Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனோட பர்த்டே. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனுக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஆர்டர் கொடுத்து வச்சுருந்தோம். அதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டெலிவரிக்கோசரம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம் ஷோரூம்க்கோசரம். ஷோரூம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு அவன் கொஞ்ச நேரம் சீன் போட்டுட்டு இருந்தான். ஒரு 30 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனையும் எங்கெல்லாம் வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. நானும் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் தான் வந்திருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ் கழித்து ஒரு பேக் கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ்,
வண்டியோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அதையும் அந்த பேக்கில் வாங்கி வச்சுட்டு
திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அந்த வண்டியோட ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டாமல் வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து வண்டி இருக்க இடத்துக்கு போனோம். போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் வீடியோ எடுக்கிறோம் நாங்கள் யூடியூப் சேனலில் அப்படின்னு சொன்னோடனே அவரும் பார்த்தீங்கன்னா நல்லா போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான் வண்டி ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தேன். அப்பயே பார்த்தீங்கன்னா செம ஃபன்னாக போயிடுச்சு. எங்கள் அண்ணன் வந்து என்னை கிண்டல் பண்ணிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானே எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா
வண்டிக்கு ஃபஸ்ட்டு ஒரு டோக்கன் வாங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு அப்படியே உள்ளே போனோம். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா விநாயகரை நல்லா பக்திகரமாக கும்பிட்டுட்டு
திருப்பி வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா மாலை வாங்கிட்டு வந்துட்டாங்க. மாலை வாங்கிட்டு வந்தோடனே வண்டிக்கு மாலை போட்டு ஒரு பூஜையெல்லாம் போட்டிருந்தாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி நின்றுட்டு இருந்துச்சு பூஜை போடுறதுக்கோசரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்புனா அவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாள். அதுவும் இல்லாமல் பழைய பஸ் ஸ்டாண்டில் எப்பயுமே கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளுன்றதுனால ரொம்பவே அதிகமாக கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் எல்லா வண்டிக்கும் பூஜை போட்டுட்டு நம்ம வண்டிக்கும் போட்டுவிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானே எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா இன்னொரு கோயிலுக்கு போயிட்டோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா நல்லா பூஜையெல்லாம் போட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா சாயந்தரமாக டாமினோஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாமினோஸ் போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா பேஷனில் பார்த்தீங்கன்னா ஹாட்டு கூலுன்னு இருந்துச்சு.
வாஷ்
ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே ஹாட் வாட்டர் தான் வந்துச்சு. அந்த ஹாட் வாட்டர் பார்த்தீங்கன்னா செம சூடாக வந்துச்சு, ஆவிலாம் பறந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து மிரரில் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு இருந்தான். பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுக்காக தான் இருந்துச்சு. அப்பயே அதில் தான் ஃபோட்டோ எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்திருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஆர்டர் பண்ணோம். ஆர்டர் பண்ணி ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்துச்சு. இதுவாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் முடிச்சு வந்த உடனே பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து என்னை இங்கே தான் சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போவோம். நானும் எங்கள் அண்ணனும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 2 பீட்சா வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்புவோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே எனக்கு பீட்சானா ரொம்ப பிடிக்கும், அவனுக்கும் பிடிக்குன்றதுனால பார்த்தீங்கன்னா நாங்கள் டெய்லி இங்கே தான் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போவோம். அப்புறம் அந்த வாஷ் பேஷனில் பார்த்தீங்கன்னா அந்த ஹாட் வாட்டர் கோல்டு வாட்டர் இருந்துச்சு. ஆனால் ரெண்டு வாட்டரும் பார்த்தீங்கன்னா ஹாட்டாக தான் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா புகையெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 ஃப்ளேவரில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். Onion, corn and capsicum and சில்லியில் order பண்ணியிருந்தோம்.
ஏற்கனவே இந்த மிரர் ரொம்பவே அழுக்காக இருந்துச்சு. அதில் தான் ஃபோட்டோ எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தான்.
டாமினோஸில் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக தான் போடுவாங்க. அதோட நீட்டாகவும் இருக்கும், சாப்பிடவே சூப்பராக இருக்கும்.
மற்ற ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு வச்சதை சூடு பண்ணி தருவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, ஃப்ரெஷ்ஷாக தான் நம்மளுக்கு பேக் பண்ணி தருவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எப்பயுமே லேட் ஆகும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா நானே எங்கள் அண்ணன் தங்கச்சி 3 பேரும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சரி ஒரு ஃபார்மாலிட்டிக்கோசரம் ஒரு கேக்கை வெட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை கேக்ஸ் போய் ஒரு கேக்கை வாங்கிட்டு வந்துட்டோம். பிஸ்தா ஃபேவ்லர்
கேக்கை வாங்கிடுவோன்னு கடைக்கு போனால் அங்கே பார்த்தீங்கன்னா பிஸ்தா ஃப்ளேவர் மட்டும்தான் இருந்துச்சு. சரி அதே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்தா ஃப்ளேவர் கேக்கை வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கேக்கை வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கேக்கை வெட்டி செம ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. கேக் வெட்டுறதுக்குள்ளார எல்லாரும் செமையாக சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருந்தோம்.
நீ எங்க வாழ்ற வா.
வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு கேக்கை வெட்டி அதுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ளே இவங்க சிரித்து சிரித்து செம டைம் ஆயிடுச்சு. நாங்கள் கேக் வெட்டும் போதே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் டைமுக்கே போயிடுச்சு. 12 மணிக்கு தான் கேக்கே வெட்டி கேக்கையே சாப்பிட்டோம்.
எங்க போற?
சொல்லி கேக்கை வெட்டி அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பீஸாக போட்டு போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டான், அதுக்கப்புறம் தான் கொடுக்க ஆரம்பித்தோம். கொடுக்கறது பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான கேஜியில் தான் வாங்கிட்டு வந்தோம். அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தோம். கடைசி டைமில் சென்னை கேக்ஸ் போனதுனால.
கேக் எல்லாத்துக்கும் ஊட்டி விட்டு இந்த பர்த்டே விலாகை முடிச்சுக்கலாம். பாய் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட ஒரு கமெண்ட்டையும் போட்டு போயிருங்க.